அமமுக பொதுச்செயலாளர் தினகரன் தனக்கு 60 வயது நிறைவு பெற்றதை அடுத்து மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு மனைவி அனுராதாவுடன் வந்தார். கோ பூஜை, கஜபூஜை செய்து அமிர்தகடேஸ்வரர் காலசம்ஹார மூர்த்தி, அபிராமியம்மன் சன்னதியில் வழிபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் லோக்சபா கூட்டணி குறித்து பேசினார்.
ஆனா இந்த தேர்தலில் ஓபிஎஸ் பையன் சொல்லியிருக்காரு, ரவீந்திரநாத் அவரு, பாஜக கூட ஒரு நாட்கள் கூட்டணி அறிவிப்போன்னு. அவர் கூட்டணி அறிவிச்சாங்கன்னா நீங்க இப்போ தாமரை சின்னத்துல நிற்பீங்களா, இல்லை குக்கர் சின்னத்துல நிற்பீங்களா? ஓபிஎஸ் வந்து 2 லட்சம் தான் நிற்போம்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதாவது எங்களுக்கு ஏற்கனவே குக்கர் சின்னம் இருக்கு. நீங்க ஏதோ வதந்திகளை எல்லாம் வச்சுக்கிட்டு, பொய் செய்திகளை வச்சுக்கிட்டு, யூகங்களை வச்சுக்கிட்டு எங்களை தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. இன்னும் சில நாள்கள் பொறுத்திருங்க.
நீங்களே
எல்லாம் உங்களுடைய அனுமானங்களுக்கும் உங்களுடைய யூகங்களுக்கும் உறுதியாக விடை கிடைக்கும்.
எத்தனை தொகுதி கேட்பீங்க?
கூட்டணி எப்படி அமையும் நீங்களே கொஞ்சம் உறுதியா சொல்லிடலாம்.
நானும் திரு ஓபிஎஸ் அவர்களும் வருங்காலத்தில் அரசியல் ரீதியாக இணைந்து செயல்படணும் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டோம். கூட்டணிக்காக சில கட்சிகளுடன் பேசிக் கொண்டிருப்பது உண்மை. அதெல்லாம் ஒரு இறுதி வடிவம் எட்டிய பிறகு நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இறுதி வடிவம்
எத்தனை தொகுதி கேட்பீங்க? கூட்டணி
எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் உறுதியா ஊடகங்கள் மூலம் தானே மக்களுக்கு தெரிவிக்க முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எங்களுடைய கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு நாங்கள் தெரிவிக்கிறோம்.